வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பொக்கிஷமா இருக்கிற, சமீப காலத்துல நாம அவ்வளவா தேடாம இருக்கிற ஒன்றை பத்தி தான் இப்ப நாங்க விளம்பரம் பண்ண போறோம்.
என்னது, உங்க வீட்ல அது இல்லையா?
என்னது, உங்க வீட்லயும் அது இல்லையா?
உங்க வீட்ல கூட அது இல்லையா?
ஏல காலையில புது கிருபைகளை தருது, சோகமா இருக்கும்போது ஆறுதலை தருது, இல வாலிபர்களுக்கு புது வழிகளை காட்டுது, வயதானவர்களை வாழ வைக்குதுல. பாஸ்டர் வீட்டுல இருக்கு, பிஷப் வீட்டுல இருக்கு, ஏம்ல மூப்பர் வீட்டுல கூட இருக்கு.
என்ன பொக்கிஷம்பா அது?
ஏ அதுதானே வேத புத்தகம். ஏ மக்கா, இது உங்களுக்கு வேணும்னா nine double zero three four two zero double six டூக்கு மிஸ் கால கொடுங்க.
அந்த காலம் அது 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 நம் வேதத்தின் காலம்.
இந்த காலம் இது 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 இதுவும் நம் வேதத்தின் காலம்.
எந்த காலமானாலும் என்னங்க, எல்லாமே வேதத்தின் காலம்தான். உலகத்தின் நம்பர் ஒன் புத்தகம் வேதாகம புத்தகம்.
ஹோலி பைபிள்.
பெரியவர் சிறியவர் அனைவரும் வாசிக்கும் நம்ம பைபிள். அன்றும் இன்றும் என்றும் தரமே நம்ம பைபிள்.
நம்ம பைபிள்.
என் பெயர்தான் ஷின்சானே, குறும்பு செய்யத்தான் பிறந்தேனே.
எங்க அம்மா மூஞ்சில பேஸ்ட்டு, அது இல்லைன்னா அவங்க வேஸ்ட்டு. அவங்கள விட நான் பியூட்டி. இந்த டான்ஸ் என்னோட கண்டினியூட்டி. டின் டிடின் டிடின் டின் டின். என்னது இது? அம்மா மேக்கப் பண்றதை விட்டுட்டு அதிசயமா பைபிள் படிச்சிட்டு இருக்காங்க.
அம்மா தான் பைபிள் படிச்சிட்டு இருக்காங்களே சின்சான், கொஞ்சம் அமைதியாயிரு.
ஆமா ஆமால, அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, எந்த ஒரு நல்ல காரியத்தை பண்றதுக்கு முன்னாடி பைபிள் வாசிக்கணும்னு. அமைதி அமைதி அமைதியோ அமைதி, அமைதி அமைதி, அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி.
ஐயோ,
உங்க குடும்பத்துல பிரச்சனையா?
ஆமா.
ம், கணவன் தான். உங்க வீட்ல பைபிள் இருக்கா?
வீட்ல பைபிளா?
ஆமா, வீட்ல பைபிள் இல்லாததான் பிரச்சனை. பைபிள் ஒரு ஒப்பற்ற புத்தகம். இது மறைந்திருக்கும் பிரச்சனைகளோடு போராட உதவும். மேலும் உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வும் நிம்மதியும் தரும்.
Best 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 நம்ம பைபிள் தான் best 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 holy Bible தான் பெஸ்ட்.
எண்ணம் போல பைபிள் தான் காலம் காலமாய் பைபிள் தான்
பெஸ்ட். பெஸ்ட். நீங்கள் கேட்டதும் பெஸ்ட், நாங்கள் கொடுத்ததும் best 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 best.
Aunty, உங்ககிட்ட சங்கீத புத்தகம் இருக்கா?
ஆ இருக்குமா, எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் ஆன்ட்டி, நீதிமொழிகள் புத்தகமும் இருக்கா?
ஆ எடுத்துட்டு வரேம்மா.
ஆன்ட்டி, வரும்போது அப்படியே அந்த புதிய ஏற்பாடு புத்தகமும் எடுத்துட்டு வந்துருங்க.
இந்தாம்மா, இந்த பைபிள்ல நீ கேட்ட சங்கீதம், நீதிமொழிகள், புதிய ஏற்பாடு எல்லாமே இருக்குது.
அபி, பைபிள் படி.
படிக்க மாட்டேனே, நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாஸ்டர்கிட்ட சொல்றுவேன்.
சொல்லிக்கோங்க.
பிடி.
இப்போ நான் படிக்கிறேன், ஆனா வீட்ல படிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவீங்க? ஆ என்ன பண்ணுவீங்க?
டெய்லி ஒரு அதிகாரம் படிச்சாதான் சாப்பாடு கொடுங்க. ஒரு நாளைக்கு நாலு வசனமாவது மனப்பாடம் பண்ணாதான் அந்த நாளுக்குரிய எனர்ஜி கிடைக்கும். தினமும் ஒரு அதிகாரம், நாளைக்காக இன்றைக்கு.
புஜ்ஜி, இவ்வளவு நேரம் பண்ணாங்களே Adzap, அதுல சொன்ன அந்த புதையல் கிடைக்க நாம என்ன செய்யணும்? நம்ம ஏதாவது கிடைக்கணும்னா யார்கிட்ட வழி கேட்போம்? ஆ, மேப் கிட்ட.
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். இந்த பொக்கிஷம் கிடைக்க உங்களுக்கு வழி சொல்லணுமா? எர்ணாவூர் பிரிட்ஜு, பாஸ்டோட வீடு, அதுக்கு மேலே இருக்க சர்ச்சு. எர்ணாவூர் பிரிட்ஜு, பாஸ்டோட வீடு, அதுக்கு மேலே இருக்க சர்ச்சு. எல்லாரும் சொல்லுங்க,
எர்ணாவூர் பிரிட்ஜு, பாஸ்டரோட வீடு, அதுக்கு மேல இருக்க சர்ச்சு.
வேதத்திலே வேதத்திலே விலை மதியாத முத்துக்களுண்டு. தினந்தோறும் நீ அம்முத்துக்களை பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். தினந்தோறும் நீ அம்முத்துக்களை பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
ஒரே புத்தகம், ஒப்பற்ற புத்தகம், அதுவே வேத புத்தகம்.